ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமுள்ள நாமத்தினாலே உங்கள் நாட்கள் புதிதாகும் என்கிற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்றுக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறோம். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாய் புதிதாக்கப்படும், உங்களுடைய நாட்களும் புதிதாக்கப்படும். புதிய காரியங்களை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். நீங்கள் அவர் மேல் விசுவாசமாயிருங்கள், அவர் நன்மை செய்கிற தேவன். இன்றைய நாளிலே உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தை ஒன்றை வாசித்து அதன் பிற்பாடு உங்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். என்னோடு இணைந்து இந்த வேத வசனத்தை வேதாகமத்திலே திருப்பி நீங்கள் வாசிக்கலாம். சங்கீதம் 85வது அதிகாரம் 12வது வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வாழ்க்கையிலே நாங்கள் படுகிற ஒவ்வொரு உபத்திரவங்களும் ஒவ்வொரு வியாகுலங்களும் அநேக காரியங்களை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. மனிதர்களை குறித்து அது கற்றுக் கொடுக்கிறது, நண்பர்களை குறித்து கற்றுக் கொடுக்கிறது, இப்படி பலரை குறித்து அது வெளிப்படுத்துகிறது. வாழ்க்கையின் அனுபவம் என்பது மிகவும் விலை உயர்ந்த ஒரு காரியமா இருக்கிறது. ஆனாலோ ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொரு காலத்துக்குரியவர்களாய் காணப்படுவார்கள். சிரிக்க ஒரு காலம் உண்டு, அழ ஒரு காலம் உண்டு அப்படி என்று வேதாகமம் சொல்லுகிறது போல சில மனிதர் சில காலத்திலே நண்பர்களாய் இருப்பார்கள், நன்மைகளை செய்கிறவர்களாய் நன்மையானதை தருகிறவர்களாய் காணப்படுவார்கள். சில காலங்களிலே அவர்களை தீங்கு செய்கிறவர்களும் பொல்லாங்குகளை செய்கிறவர்களும் எங்களை தூசிக்கிறவர்களும் எங்களுக்கு துரோகம் செய்கிறவர்களுமாய் காணப்படுவார்கள். ஆனால் மனிதர்களைப் போல அல்ல ஆண்டவர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையானதை மாத்திரம் எங்களோட வாழ்க்கையில தருகிற தேவன். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. நன்மையான ஒரு ஈவு, ஒரு உதவி, ஒரு கிருபை உங்களோட வாழ்க்கையில கிடைக்க வேண்டுமானால் அது தேவனிடமிருந்து தான் வரும். ஆபத்து காலத்துல உதவி செய்கிறவர் அவர் ஒருவர் தான். மனிதர்கள் நாங்கள் நல்லா இருக்கும்போது எங்களோட சுற்றி இருந்து மகிழ்ந்து களி கூறுவார்கள். ஆனா எங்களோட வாழ்க்கையில பிரச்சனை வரும்போது, துக்கம் வரும்போது, துன்பம் வரும்போது, கடன் பிரச்சனைகள் வரும்போது, இழப்புகள் வரும்போது அவர்கள் மெல்ல மெல்ல விலக ஆரம்பிப்பார்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இயேசு நன்மையானதை தருவார் என்று. உங்களோட வாழ்க்கையில அநேகர் நன்மையானதையும் தந்து தீமையானதையும் தந்திருப்பார்கள். சிலர் நன்மை நீங்க செய்திருந்தும் பிரதிபலனாய் தீமையே உங்களுக்கு செய்திருக்க கூடும். ஆனால் ஆண்டவராகிய தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தில் உள்ள யாவற்றையும் உண்டாக்கின கர்த்தர் நன்மையானதை தருகிற தேவன். நன்மையான எந்த ஈவும் இயேசு கிறிஸ்துவுடைய பிதாவிடமிருந்து பூமிக்கு இறங்கி வருகிறது என்று வேதம் சொல்லுகிறது. இதுவரை உங்களோட வாழ்க்கையில நன்மையை கண்டதில்லையா? ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராய் பூமியிலே சுற்றி திரிந்தார் என்று. அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் நன்மையானதை தருகிறவர். 2000 ஆண்டுகளுக்கு முதல் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர் மனிதனாய் இந்த பூமியிலே அவதரித்தார். மனிதர்களோடு வாழ்ந்தார். மனிதர்களுடைய துன்பங்களையும் வியாகுலங்களையும் கண்ணீர்களையும் வியாதிகளையும் பிரச்சனைகளையும் பார்த்து அவர் அவர்களுக்கு ஒரு முடிவை ஏற்படுத்தும்படி விரும்பினார். மனிதர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீமைகளில் இருந்தும் அவர்களுக்கு விடுதலை தர வேண்டும் என்று அவர் ஒரு தீர்மானம் எடுத்தார். பிசாசு தீமை செய்கிறவனாய் இருக்கிறான், நன்மையை கெடுக்கிறவனாய் இருக்கிறான், பொல்லாங்கு செய்கிறவனாய் இருக்கிறான். அவனுடைய பிள்ளைகளை போல இருக்கிற மக்களும் அப்படிப்பட்ட காரியங்களே அவர்கள் செய்கிறார்கள். ஆதலால் இந்த பூமி கலங்கி போயிருக்கிறது. யாரை நம்புவதென்று தெரியாமல் திகைக்கிறது. இப்பொழுது யார் என்ன சொல்லுவார்கள், என்ன செய்வார்கள் என்று யாரையும் நம்ப முடியாத ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு உலகத்துல நாங்க வாழுகிறோம். ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை நன்மை கிடைக்காம இருக்கு. என் வாழ்க்கையில ஒரு நன்மையும் இல்லை ஆண்டவரே, ஒரு நன்மையும் இல்லையே, ஒரு நன்மையும் காண முடியவில்லையே, காத்திருந்து காத்திருந்து களைத்து போனோமே, நன்மையை என் வாழ்க்கையில காணவில்லை என்று கலங்குற அருமையானவர்களே, இன்றைய நாள்ல இயேசு உங்களுக்கு ஒரு நன்மையானதை தரும்படி முன்குறித்து இருக்கிறார். இந்த நாளை இந்த செய்தியை கேட்கிறவங்களோட வாழ்க்கையில் ஒரு நன்மை வரும், ஒரு எதிர்பாராத நன்மை வரும். நீங்க விரும்பினதை பார்க்கிலும் அது அதிகமான ஆசீர்வாதம் உள்ள நன்மையை இயேசு தருவார். உங்களோட வாழ்க்கையில ஏன் நன்மை இல்லை? இயேசு இல்லாததுனால, இயேசுவை நீங்க அறியாததுனால. நன்மை செய்கிறவராய் இந்த பூமியிலே சுற்றி திரிந்த இயேசு கிறிஸ்துவை நீங்க அறிந்திருந்தால், இயேசுவே எனக்கு ஒரு நன்மை செய்யும் என்று கேட்டு பாருங்க, ஒரு நன்மையானதை அவர் தருவார். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நன்மையானதை தருவார். நன்மையினாலும் கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிற தேவன் அவர். ஒரு ராஜாவை எப்படி முடிசூட்டுகிறார்களோ அப்படியாய் உங்களையும் என்னையும் நன்மையினாலும் முடிசூட்டுகிறவர். சங்கீதம் 23 ஒரு வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நன்மையும் கிருபையும் என் ஜீவனுள்ள நாளெல்லாம் என்னை தொடரும் என்று. பாருங்க, இவ்வளவு பாக்கியம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தங்களுடைய உள்ளத்திலே சொந்த தெய்வமாய் ஏற்று அவருக்காய் தங்களுடைய இருதயங்களை விட்டு கொடுத்து அவருக்காய் வாழ வெளிக்கிற ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுகிறதே, நன்மையும் கிருபையும் என் ஜீவனுள்ள நாள், அதாவது இந்த பூமியில வாழ்ந்து இந்த மரிக்கிற அந்த கடைசி நிமிஷம், இந்த செகண்ட் வரைக்கும் தேவனுடைய நன்மை உங்களை பின்தொடரும். எவ்வளவு ஆசீர்வாதம் பாருங்கள், எவ்வளவு பாக்கியம் பாருங்கள், எவ்வளவு கிருபை பாருங்கள். இப்படித்தான் ஆண்டவராகிய இயேசு இருக்கிறார். அவர் நன்மை செய்கிற தெய்வம், நன்மையானதை தருகிற தெய்வம், தீமையை உங்களை விட்டு விலக்குற தேவன், தீமையை உங்களை அணுக விடாதபடி பாதுகாக்கிற தெய்வம். இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு நன்மை செய்யும்படி சுற்றி சுற்றி வருகிற ஒரு ஆண்டவர் இன்று வந்து கதவை தட்டுகிறார். திறங்கள், நான் உள்ளே வரட்டும், உங்களோட வாழ்க்கையில் ஒரு நன்மையை நான் செய்யட்டும் என்று சொல்லி கேட்கிற தெய்வம். இன்றைக்கு நீங்க கதவை திறக்காவிட்டால் இன்னும் ஒரு நாள் வந்து கதவை தட்டி நான் ஒரு நன்மை செய்யட்டுமான்னு கேட்கிற ஆண்டவர். நன்மை செய்கிறதுல மிகவும் பிரியமுள்ள தேவன், நன்மையானவைகளால நிரப்புற தேவன், ஜீவ நாளெல்லாம் நன்மை உங்களோட வாழ்க்கையில பின்தொடரும்படி செய்கிற கர்த்தர். ஆகவே அருமையானவர்களே, இந்த நன்மை செய்கிற தேவன் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிறாரா? தீமை செய்கிற மனிதர்களை கண்டிருக்கிறீங்க. நன்மை செய்வேன் என்று சொல்லியும் நன்மையை செய்யாமல் மறுதளிக்கிறவர்களையும் பார்த்திருக்கிறீங்க. நன்மைக்கு பதிலாய் தீமை செய்கிறவர்களையும் கண்டிருக்கிறீங்க. ஆனால் நன்மையானதை தருகிற, நன்மையானவைகளை தருகிற, நல்லவைகளை தருகிற ஒரு தாயை போல தன் பிள்ளைக்கு நல்லவைகளை கொடுக்கிற ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து. ஒரே தேவன் அவர்தான். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரத்திலும் எல்லா ஆழங்களிலும் அவர் மூலமாய் வானம் உண்டாயிற்று, அவர் மூலமாய் சமுத்திரம் உண்டாயிற்று, அவர் மூலமாய் பூமி உண்டாயிற்று, அவர் மூலமாய் மனிதர்களும் உருவானார்கள். அவர்தான் எல்லாவற்றையும் படைத்தார், சிருஷ்டி கர்த்தா. ஆகவே இந்த இயேசு நன்மையானதை தருகிற தேவன். இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். இந்த நன்மை செய்கிற தேவன் உங்களோட வாழ்க்கையில இல்லை, உங்களுடைய இருதயத்துக்குள்ளே இல்லை, உங்களோட குடும்பத்தில இல்லை. அதனால தான் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுடைய வாழ்க்கையிலே நன்மையை காண முடியவில்லை. நன்மை செய்கிறவர் இல்லை, இயேசு இல்லை. இயேசு நன்மை செய்கிற தேவன். இன்றைய நாளில் இந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி உங்களுடைய இருதயத்தை திருப்பியவர்களானால் நன்மை செய்கிறவர் உங்களோட வாழ்க்கையில வருவார். உங்களோட கணவனுக்குள்ள வருவார், உங்களோட மனைவிக்குள்ள வருவார், உங்களோட பிள்ளைகளுக்குள்ள வருவார், உங்களுடைய பெற்றார் உறவினர்கள் எல்லாருக்குள்ளேயும் இயேசு வருவார். இயேசுவை யாரெல்லாம் கூப்பிடுகிறார்களோ, நன்மை செய்கிற தேவனே வாரும் என்று கூப்பிடும் போதெல்லாம் அவர் வருவார். அவர் வரும்போது சும்மா வர மாட்டார். உங்களோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லா நன்மையோடும் வருவார். நன்மைகளை கொண்டு வந்து சேர்ப்பார். நன்மையினால நிரப்புவார். நன்மை உங்களுடைய ஜீவ நாளெல்லாம் மரண பரியந்தம் இந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களை நன்மையை பின்தொடர பண்ணுகிற கர்த்தர் அவர். அவர் நன்மையினால உங்களை முடிசூட்டி ஆசீர்வதிக்கிற தேவன். இதுவரையும் வாழ்க்கையிலே நன்மை இல்லையே, ஒரு நன்மையும் கண்டதில்லை, ஏன் தான் பிறந்தேன், மரித்து போனா நல்லமே, ஏன் தான் வாழ்கிறேன், ஏன் இந்த வாழ்க்கை, ஏன் இந்த போராட்டம், ஏன் இந்த கண்ணீர் என்று சொல்லி கலங்குகிற உங்களோட வாழ்க்கையில இந்த நன்மை செய்கிற இயேசு இல்லை.
இந்த நன்மையை செய்கிறவரை நீங்க இன்றைய நாளில் உங்களுடைய இருதயத்தில் அன்புள்ள தெய்வமாய் ஏற்றுக்கொள்வீர்களானால் அவர் நன்மை செய்கிறவராய் வருவார். ஒரு தீமையும் ஒரு பொல்லாங்கும் அவர் ஒரு காலமும் ஒருவருக்கும் செய்ததில்லை. அவர் நன்மை செய்கிற இயேசு உங்களுக்குள்ளே வரும்படியாய் நான் ஜெபிக்க போகிறேன். மன விருப்பத்தோடு உண்மையான இருதயத்தோடு இயேசுவை நோக்கி பார்த்து, நன்மை செய்கிற தேவனாகிய இயேசுவை எனக்குள்ளே வாரும். இதுவரை நான் உம்மை அறியவில்லை, நீர் நன்மை செய்கிற தேவன் என்று இன்றைக்கு அறிந்திருக்கிறேன். நீர் நன்மையானதை தருகிறவர் என்று உம்முடைய வசனம் சொல்லுகிறபடி அறிந்திருக்கிறேன். நீர் எனக்குள்ளே வாரும். எனக்கு இதுவரையும் அந்த தீமைகளை எடுத்து போட்டு எனக்கு நன்மையானவைகளை தாரும். என் ஜீவனாலெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும்படி செய்யும் என்று சொல்லி அவரை நோக்கி என்னோடு இணைந்து மன்றாடுங்கள். அவர் நன்மை செய்கிறவர், நன்மையை செய்வார் என்றார். ஆம் பிதாவே, உம்முடைய அன்பு குமாரன் இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மையை காண முடியவில்லை. நன்மை செய்கிறவராகிய நீர் இல்லை. இதோ இயேசுவை அவர்கள் கேட்கிறார்கள், நன்மை செய்கிற இயேசுவை, நன்மையானதை தருகிற இயேசுவை, நன்மை செய்யும்படி சுற்றி திரிகிற இயேசுவை என்னுடைய இருதயத்துக்குள்ள வாரும். உம்மை நான் என்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்குள்ளே வாரும். என் வாழ்க்கையில ஒரு நன்மையை நான் கண்டதில்லை அப்பா. இந்த நிமிஷம் முதல் என் உள்ளத்தை நான் உமக்கு திறந்து கொடுக்கிறேன். இயேசுவை எனக்குள்ள வாரும். என் பாவங்களை மன்னியும், உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும், என் வாழ்க்கையை ஆசீர்வதியும். இன்று முதல் என் ஜீவ நாளெல்லாம் நன்மை என்னை பின்தொடரும்படி செய்யுங்கப்பா. உம்முடைய வசனத்தின்படி நான் உம்மை நம்பி விசுவாசித்து உம்மை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ள என் தேவனாகிய கர்த்தர், நன்மையானதை தருகிற கர்த்தராகிய இயேசு பிரவேசிக்கும்படி ஜெபிக்கிறேன். அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீமைகளையும் விலக்கி என் தேவன் நன்மையானதை கொடுப்பீராக. நன்மையும் கிருபையும் உடைய ஜீவ நாளெல்லாம் தொடரும்படி என் தேவன் செய்வீராக. இன்றைக்கு மாத்திரமல்ல, அவருடைய மரண பரியந்தம் வரை நன்மையே காண நன்மையானதை நீர் கொடுத்து கொண்டே இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை அவர்கள் கண்டிருக்க மாட்டார்கள் இதுவரையும். நீ நன்மையானதை செய்கிற தேவன் என்று நான் அறிவித்திருக்கிறேன் உம்மை குறித்து. அதன்படி அவர்களுடைய வாழ்க்கையில் நன்மையை செய்து அவர்களுக்கு நித்திய ஜீவனை கொடுத்து உம்முடைய வழிகளிலே நடத்தி ரட்சித்துக் கொள்ளும்படி ஜெபிக்கிறேன். சமாதான ஒவ்வொரு இருதயங்களை நிரப்புவதாக. நன்மையினால அவருடைய இருதயங்களை குடும்பங்களை நீங்க நிரப்பி ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மையானதை தருகிறவர் வந்திருக்கிறார். ஆதலால் இந்த நிமிஷம் முதல் நீங்க நன்மைகளையே காண போறீங்க. ஆண்டவருக்காக வாழுங்கள். ஆமென்.